Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ரெண்டு புது கெஸ்ட் வந்திருக்காங்க பாருங்கள். ஒயிட்டியும் பிளாக்கியும் தான் இதுக்கு பேரும் வச்சாச்சு. ஸோ வாங்க இதோட சேட்டைகளை இன்றைக்கி வீடியோவாக பார்ப்போம். ஹாய் சொல்லு எல்லாருக்கும். பாப்பா ரெண்டு பேருக்கும் விளையாட யாருமே இல்லைன்னு கேட்டோன்னா அவங்க அப்பா காலையில் போய் முயல் குட்டியை பார்த்தோன்னே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இவன் பேர் ஒயிட்டி வச்சுருக்காங்க, ஒயிட்டாக இருக்கிறதுனால. இன்னொருத்தவங்க பிளாக்கி வீட்டுக்குள்ளே சோஃபாக்குள்ளே போய் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு வர பிள்ளைங்க பிடிச்சிட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம். இவருக்கு ஒரே கொண்டாட்டமாகிடுச்சு விளையாட விட்டவங்க. அவங்களுக்கு அந்த சைடு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம் விளையாட. இதை பார்த்தீங்களா, பிளாக்கி வந்துட்டான். எங்க பிளாக்கி? உள்ளேயே போக பார்க்குறான் அவன். ஹாய் சொல்லுடா, ஹாய் சொல்லுடா பிளாக்கி. அங்கே போகக்கூடாதுடா, இங்கே தான்டா உன் வீடு, இங்கே வாடா பிளாக்கி, ஓடியா.
பிளாக்கி நீ எங்க ஓடுற? ஏய் என்கிட்ட வாணி, ஏன் ஓடிக்கிட்டே இருக்க? ஒயிட்டி மாதிரி சமத்தா இருக்க மாட்டியா நீ?
நீ விடு ரியாமா, விடு, பாவம் அது. என்ன என்ன பிடிக்க வரான்.
ரியா விடு ரியா,
ஏய் கீழே இறங்குறான்ல.
ரியா கம்முனு இரு.
எப்படி?
போமா போமா, இங்க போ போ போ, அம்மா கிட்ட போ. அம்மா கடி. ஒயிட்டி ஒண்ணும் பழகல, அது
அவனுக்கு வீட்டுக்குள்ளதான் போகணுமா, அவனுக்கு வீடு தான் பிடிச்சிருக்கான்.
கீழ பாத்துக்கிட்டே இருக்கா. டேய் கீழ போவாத, இங்க வா நீ, இங்க வா பிளாக்கி.
இங்க வா, இங்க வா பிளாக், இங்க வா,
ஒயிட்டி நீ ஓடு, அங்க ஓடு, அங்க ஓடு. போ, நீ போய் விளையாடு, ஓடு.
இங்க வா. ரியாக்கா கூப்பிடுறா அப்புறம் ஓடியா. விஷமணி தூக்குடா அவனை.
அந்த அதெல்லாம் அந்த மாதிரி ஓடு, அங்க ஓடு.
என்கிட்ட வராத, எனக்கு பயமா இருக்கு உன்னை பார்த்தாலே.
அழகா ஓடுறான், பயப்படுற.
எப்படிம்மா குதிக்குது அது?
மா ஒயிட்டி பயப்படுது. ரியா கடிச்சு விட்டுறாத ஆணு. இப்ப சத்தம் போடு. நீ பய பய. முயல் தானே? இந்த ஆணு துண்டாத துண்டாத துண்டாத.
விடலா, பாவம் அது.
இது கூட பயப்படுப்பா. நம்ம சப்பாத்தி சுடலாமா? சப்பாத்தியா?
இவர் சமத்தா இருக்காரு ஒயிட்டி.
அது பெண்ணை தான், அத துரு துருன்னு கை வச்சாலே கை மூடி வச்சு பேசுவாங்க இருக்காங்க. அவங்க வீட்ல சின்ன சின்ன பூனை குட்டிங்களா இருக்கு.
அப்படியா?
ஆமா. பிளாக்கே உனக்கு டோர் போட்டு
அவனுக்கு அந்த ரூம்ல தூக்கி விடுமா, அவனுடைய ரூம்ல தூக்கி விட்டுரு, பாத்ரூம் கீத்ரூம் போயிட போறான். அப்புறம் அம்மாவுக்கு வேலை வச்சிருவான் அவன்.
எங்க ஏய் ஏய் போறாத. அம்மா இவன் பிடிக்க முடியலம்மா, ஆட்டம் காமிக்கிறாம்மா. ஏய்
என்ன என்னெல்லாம் நீங்க சேட்டை பண்றீங்க? தூக்கி விட்டுரு, ரூம்ல தூக்கி விடு அவனை. அவ்வளோதான்.
ஏன் இப்படி பிடிக்க
இல்லைன்னா பாத்ரூம் போயிடுவான் அவன். அம்மா வேலை சுத்தம் செய்ய முடியாதுமா.
நீ பயப்படாத, நீ பயப்படாத, உள்ள விட்டுரு. சமத்து பையனா உள்ள
அவனுடைய ரூமுங்க இதுதான். வந்த அன்னைக்கே என்ன சேட்டை பண்ணி வச்சிருக்கான் பாருங்க ரூமை.
அழகா பாருங்க, அந்த ஏதாவது ஒரு இடத்துக்குள்ள போய் பூந்துக்கும்.
நல்லா சூப்பரா படம்.
தண்ணி குடிக்குது,
இவன் அமைதியா இருக்கான். அவனுக்கு தீனி போடணும் இப்ப, கோஸ்லாம் வாங்கிட்டு வர சொல்லணும்.
அவ்வளவுதான். அவரோட ரூமுக்கு போவார்,
அவர் உள்ள போய் நுழைஞ்சுப்பாரு. இவங்க மட்டும்தான் வெளியே உட்காந்துருப்பாங்க.
பத்துப்பாங்க.
என்னடா சவுண்டு கேக்குது?
உருட்டுறான்.
எதையும் உருட்டுறானா?
நில்லுங்க,
அவனுக்கு வீடு ரெடி பண்ணியாச்சு.
கிளீன் பண்ணியாச்சு எல்லாத்தையும். முக்கியமா எப்படி சாப்பிட்றாங்க பாருங்க. கருப்பு கலர் மூஞ்சிலாம் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. கண்ணி தொடுச்சு சைடில்
வெள்ளைய கம்மி
வெள்ளை. ஏய்
கம்மி கோஸ் கிழிச்சு போட்டோன்னா சாப்பிட்றான்.
ம்.
தக்காளி வெட்டி போட்டோன்னா தின்னுதா இல்லையா?
சின்ன குட்டி
தக்காளியா
சாப்பிடுது, வெள்ளையும் சாப்பிடுது.
தக்காளி இந்த கருப்பு சாப்பிட்டுச்சு, வெள்ளை இன்னும் சாப்பிடல.
சாயங்காலம் எல்லாம் வாங்கிட்டு வந்து வைப்போம். என் பிள்ளை வந்துருமா நீ? மாமா அம்மா கிட்ட வா. ரியாக்கு தான் ஒரே கொண்டாட்டமா இருக்குது. அப்படியா?
அது கண்ணு பார்க்க போச்சுல, வெள்ளைக்காரங்களுக்குலாம் கண்ணு இருக்கும்ல அந்த மாதிரி.
ரெண்டு பேருக்கும் பேர் என்னம்மா?
சாய் பின்னாடி இப்ப சாய், நான் அங்கதான் சாய்.
ம் நவருமா.
சாப்பிட்டுட்டு ஒரே மாதிரி ரெண்டு பேரும் வாயை துடைக்காங்க பாருங்க. உள்ள போய் உட்காந்துருவான் அவன் வீடு. தக்காளி தக்காளி டேஸ்ட் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சு.
அவருங்க தக்காளி அது வந்து முட்டைக்கோஸ்லேயே இருக்குது.
நாளைக்கு கோழி முட்டை வச்சு பார்க்கணும், குடிக்கிறானா இல்லையா.
குட்டி பண்ணவன்
ஆ, தக்காளி தூக்கிச்சு.
அது காலையே ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு அதான் தக்காளியா
டெய்லி காலைல எழுந்தோன்னா அப்பாவும் பொண்ணுங்க மூணு பேரும் சேர்ந்து க்ளீன் பண்ணிடணும்.
இந்த கிளீன்
ஹாய் சொல்ல சொல்லு எல்லாருக்கும்.
பாய் பாய் இல்ல ஹாய்.
ஹாய் சொல்ல பாய் சொல்ல.
அழகா இருக்குல்லப்பா தலை சின்னோண்டு.
ம்.
வாய் தொடக்கிறான் சாப்பிட்டுட்டு. தொடடா தொடடா, நல்லா தொடறா.
ம்.
இங்கே பாடுறா, அக்கா பாடுறா.
அவன் ஓரக்கண்ணில் பார்த்துட்டு தான் இருப்பான்.
ஒரு பாக்குற வானவில்லாட்டம் என்ன வெட்டி பாக்குற.
நீ பாட்டு பாடினோன்னே அதுக்கு சோகமாயிட்டு, யார்ரா இது பாட்டு பாடுறது நம்மளை பார்த்துன்னு ஓடி வரான் பாரு.
இது என்னதோ ஆடுதுன்னு.
ம்
ஆடுனா அதுக்கு ஜாலியா இருக்கும்.
அப்ப இந்த மாதிரி நிறைய பிச்சு பிச்சு போட்டு விடணுமாப்பா?
இரு இரு. நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி ரெண்டு கெஸ்ட்டும் வந்திருந்ததை பார்த்தீங்க. இனி இவங்களுடைய சேட்டைகளும் சேர்த்து வீடியோவில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். பிடிச்சதுன்னா மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு புதியதொரு வீடியோவை சந்திப்போம். இனி இவங்களும் சேர்ந்து உங்கள் கூட பாய் சொல்லுவாங்க, ஹாய் சொல்லுவாங்க. பாய்.